Welcome back our channel. நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஆர்த்திகா அவங்க லேட்டஸ்ட்டாக ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க சோஷியல் மீடியாவில். அந்த ஒரு வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அவங்க கட்டியிருக்க சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆப், அதாவது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆப். ஸோ அந்த ஒரு ஆப்பில் தான் அவங்க வந்து அந்த சாரீஸ் எல்லாம் வாங்குறாங்க. அதாவது காட்டன் அப்படின்னாலே அவங்கக்கிட்ட கலெக்ஷன் எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ என்னோடய சாரீ கலெக்ஷன் எல்லாமே நான் அங்கே தான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த ஒரு வீடியோவை லேட்டஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் அவங்களுடைய அந்த cottons, Chettinad cotton, silk cotton, இந்த மாதிரி காட்டன் சாரீஸாக கட்டி லேட்டஸ்ட்டாக சில ஃபோட்டோஷூட் பிக்சர்ஸாக இப்போது சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த க்யூட்டான இமேஜஸ் எல்லாமே தான் நீங்கள் இந்த வீடியோலாம் பார்க்குறீங்க. ஸோ அவங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் எங்கே வாங்குறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? கண்டிப்பாக நீங்கள் ஆர்த்திகா அவங்களுடைய அக்கௌண்ட் வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். அவங்களுடைய இன்ஸ்டா பேஜில் தான் வந்துட்டு இந்த ஒரு அப்டேட்டை இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய காஸ்டியூம்ஸ்க்கே வந்துட்டு நிறைய ரசிகர்கள் இருக்காங்கன்னு சொல்லி ஆகணுங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய சாரீ கலெக்ஷன் வந்துட்டு ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சீன்ஸ்லையுமே வரும்பொழுதும் ஒவ்வொரு காஸ்டியூம்ஸ் வந்து அவங்க போட்டிருப்பாங்க. ஸோ அவங்களுடைய காஸ்டியூம்ஸ் எல்லாமே வந்து மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிடுது. அதுக்காகவே அவங்க எங்கே வந்து நீங்கள் காஸ்டியூம்ஸ் எல்லாம் வாங்குறீங்க, உங்கள் சாரீ கலெக்ஷன் எல்லாம் ரொம்பவே பிடிச்சிருக்கு எங்களுக்கு, ஸோ எங்களுக்கும் வந்து சொல்லுங்கள் எங்கே தான் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்காக தான் இப்போ ஒரு குட்டி வீடியோவை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. நம்ம கார்த்திக் ப்ரோ கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட் பண்ணுற அவங்களுடைய ஃப்ரெண்டு லேட்டஸ்ட்டாக ஒரு பிக்சரை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. கூடவே நம்ம ஐஷுவும் ஒரு க்யூட் பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காங்க. Thanks for வாட்சிங்.